நல்லா சூடான சாப்பாட்டில் சாம்பாருக்கு பதில் ஆல்டர் இந்த பிரண்டை தொக்கை போட்டு சாப்பிட்டு பாருங்க. healthy யும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் கடுகை வறுத்து எடுத்துக்கிறேன். கடுகுக்கு வந்து கொஞ்சமான நெருப்பு இருந்தால் போதும், அதிகமாக அனல் கொடுத்தீங்கன்னா கருகிடும். போட்ட உடனே டக்குன்னு எடுத்துடணும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேம் அதே பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். வெந்தயமும் லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணால் போதும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். அதையும் எடுத்து அதே பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அடுத்து காரத்துக்கு வர மிளகா வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் இது காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் இந்த மாதிரி துக்கெல்லாம். அதனால நான் ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் மிளகா எடுத்திருக்கேன். இந்த மிளகா நிறைய காரம் கொடுக்கும், இதுவே எனக்கு போதும். இதையும் வறுத்து அதே பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு. மிளகு போட்ட உடனே டக்கு டக்குன்னு வெடியும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் பண்ணது எல்லாமே நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணேன். இதையும் வறுத்து அதே பிளேட்டில் நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இதே வானலியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டையோட தோலெல்லாம் எடுத்துட்டு அதில் இருக்க சென்டர் பீஸை மட்டும்தான் நம்ம எப்பயுமே சட்னிக்கு எடுத்து யூஸ் பண்ணுவோம். சேம் தொக்குக்கும் அதே மாதிரி தான். கைவிடாமல் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் அனல் படுற மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இந்த டைம்ல நான் ஒரு 2 பூண்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அதை ரெண்டாக பிரித்து பாதி வந்து இந்த பிரண்டையோட சேர்த்துக்கிறேன். இப்போ பிரண்டையும் பூண்டையும் ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் நம்ம நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகிடும். அடுத்து புளி வந்து நான் கழுவி வச்சிருக்கேன். நல்லா இறுக்கி பிடிச்சோம்னா கையில் ஒரு லெமனோட பெரிய சைஸாக இருக்கணும். அந்த புளியையும் இதோட சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். அந்த ஈரம் லைட்டாக போனால் போதும். புளியில் லைட்டாக ஈரப்பதம் போனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃபர்ஸ்டே நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் மிக்சியில் போட்டு ஒரு பொடியாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து ஆற வச்சிருக்க pirandai, புளி, பூண்டு இது மூணுத்தையும் லைட்டாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சூடான பாத்திரத்தில் 150 ml அளவுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் மட்டும் தான் எடுத்துக்கணும். அதில் கடுகு, முன்ன ஒரு பாதி பூண்டை போட்டுட்டு மீதி பாதி பூண்டு எடுத்து வச்சிருக்கீங்களா அந்த பூண்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த தொக்கோட கலர் லைட்டா சேஞ்ச் ஆகி வரும். அப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணீங்கன்னா பார்க்க நிறைய தொக்கு இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கு நிறைய உப்பு ஆட் பண்ணிடுவோம். பாதி அளவு மாறினதுக்கு அப்புறம் உப்பு நம்ம சேர்த்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்துகிட்டே இருங்க. அடிப்பிடிக்காத மாதிரி கைவிடாம கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பியூர் சில்லி பவுடர் இருந்தா அந்த பவுடர் வேணா போட்டுக்கோங்க. எனக்கு ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஆச்சு நல்லா இது சுருண்டு வர்றதுக்கு. இப்போ எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை இதோட கலந்துக்கோங்க. ஏன்னா அது வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை போடும்போது புளியோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து கொடுக்கும். தொக்கு ரெடி ஆகும்போது அதோட வாசனை நல்லா தாங்க முடியல. பக்கத்துல குக்கர்ல ரைஸும் வச்சுட்டேன். உடனே அது சாப்பிட்டாகணும்னு. இதோட சூடு ஃபுல்லாக நல்லா தண்ணீரை வரைக்கும் விட்டுட்டு அடுத்து ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து சூடான சாதத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் அந்த தொக்கை மட்டும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். கர்ட் ரைஸ்க்கு ஊறுகாய்க்கு பதில் இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் கூழ் குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கூழுக்கும் இந்த தொக்கை யூஸ் பண்ணி பாருங்க. Thank you. அப்படியே ஒரு லைக்.